இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர்,திருவாரூர்,திருச்சி, பெரம்பலூர், Karur, Ariyalur, Nagapattinam ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழையை கருத்தில் கொண்டு நீர்ப்பாசனம், உரமிடுதல் மற்றும் மருந்து தெளிப்பதை தள்ளி போடவும், தண்ணீர் தேங்கும் வயல்களுக்கு தகுந்த வடிகால் செய்யவும், வடிகால் வாய்க்கால்களை பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழை நீரை எளிதாக வடிப்பதுடன் மழை நீரை சேமிக்கவும் முடியும். தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வடிகால் வசதியை அதிகப்படுத்தி பயிர் மூழ்காதவாறு தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். பயிரின் நிலைக்கேற்ப ஊட்டச்சத்து நிர்வாகமும் மேற்கொள்ள வேண்டும். தேங்கியுள்ள நீரை வடித்தவுடன் வரிசை நடவு மேற்கொண்ட வயல்களில் கோனோவீடர் அல்லது வீடா கருவி மூலம் மண்ணில் காற்றோட்டத்தை ஏற்படுத்தி வேர்கள் மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். கால்நடைகளை உயர்ந்த பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும்.